அவனிடத்துல ஒரு ஞானம் இருக்குன்னா அந்த ஞானத்தை யாருக்கு விநியோகம் பண்றதுன்னு யோசிப்பான். யாருக்கு மேல சொல்லி வச்சிடலான்றது அவனுடைய எண்ணம் இல்லை. அந்த தான் யாருக்கு சொல்லி வைக்கிறோமோ அவன் மூலமாக உலகத்திற்கு இது எப்படி போய் பிரச்சாரமாகும்னு பார்ப்பான். இல்ல இது புராண சிரவணம் பாவி மோச்சனம், சும்மா நீ வாட்டுக்கு சொல்லிட்டு நாங்க காதுல வாங்கிட்டு தலையை தலையை ஆட்டிட்டு இருக்கோம்னா நெஞ்ச கிழிச்சா கூட சொல்ல மாட்டான். அப்ப ஏற்பட்டதான வித்தியை சொல்லிக் கொடுக்க மாட்டான் சிஷ்யனுக்கு. ஏன்னா அந்த சிஷ்யனை சூக்ஷ்மகிராகியா இருக்கணும், அதை கொண்டு போய் 4 பேருக்கு சொல்லக்கூடிய திறன் பெற்றவனா இருக்கணும், அதுல அவனுக்கு உற்சாகமா இருக்கணும். இல்லை நீங்க சொல்லுங்க நான் தெரிஞ்சுக்கிறேன், நான் தெரிஞ்சுட்டு சந்தோஷமா அப்படி உட்காந்துக்கிறேன்னா வேணாண்டாப்பா நீ அப்படியே உட்காந்துட்டு அதை நானே தெரிஞ்சுட்டு பேசாம இருக்கேன், அதை எடுத்துன்னு போகணும். இப்படி ஒரு யோசனை வந்தது வால்மீகிக்கு. தான் எழுதி வச்சுட்டேன் தனக்கு போறோம்னு நினைச்சுக்கலையே. தஸ்ய சிந்தயமானஸ்ய மகர்ஷேஹே பாவிதாத்மனா கிரகீதாம் ததஹ பாதோ முனிவேஷௌ குஷீலவோ. இப்படியா யோசிச்சுட்டு இருக்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் யார்கிட்ட கொடுக்கலாம்னு. 2 பிள்ளைகள் வராங்க. பார்க்கச்சேவே மகரிஷிக்கு மனசுல ஒரு ஆனந்தம். சில சகுனங்கள் அதை பார்க்கும் பொழுதே மனசுல ஒரு உற்சாகம். மூஞ்சில எண்ணெய் வழிச்சுட்டு அசல வச்சுன்னு வந்து ஏன் அப்படின்னு வந்ததுன்னா எப்படி இருக்கும்? அவ 2 பேர் வரா. உபகதோ மிலித பரஸ்பரோபமோ விசக்ஷணோ விவித நரேந்திர லக்ஷணோ குஷீலவௌ குஷலவநாமகாயகோ ஸ்ருதி மதுரஸ்வரான்விதோ. பார்க்கும் பொழுது அப்படியே சின்ன வயசுல ராமலட்சுமணர்களை பார்க்கிற மாதிரியே இருக்கான். ராமலட்சுமணர்களை பார்க்கிற மாதிரியே இருக்கான். அவளை பார்க்கும் பொழுது நல்லா பாடக்கூடியவர்கள், நல்ல சாரீரம், நல்ல சரீரம். சாரீரம் மட்டும் இருந்து சரீரத்தை ரசிக்க முடியலன்னா பிரயோஜனம் இல்லை. சரீரம் மட்டும் இருந்து சாரீரம் பேன கர்தப கானம் மாதிரி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? கர்தப கானம்னு பேரு. கர்தப கானம்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். என்னை பார் யோகம் வரும்னு போட மாட்டி வச்சிருப்பானே அதுதான். கர்தபஸ்ய விவாகேத உஷ்டாக காயந்தினர். கழுதைக்கு கல்யாணம், கச்சேரி யாருனர்? ஒட்டகங்கள்லாம். யாரா டான்ஸினர்? பிசாசுகள்லாம். நான் இப்போ நடக்கிற பிரசன்ட் சினேரியோ சொல்றேன் நினைச்சுக்காதீங்கோ. இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்கு. உபகதௌ மிலித பரஸ்பரோபமௌ விசக்ஷணோ விவித நரேந்திர லக்ஷணோ அந்த பாட்டமும் இருக்கணும். வஸ்திரேண வபுஷா வாச்சா வித்யா வினயேனச்ச. 4V are for the victory அப்படின்ட்டு தெரியுமா? லைஃப்ல ஜெயிக்கணும்னா இந்த 4V இருக்கணும். வஸ்திரம் வா வானா we English, அதுக்கோசரம் சொல்றேன். வஸ்திரேன முதல்ல வேஷ்டி உடுத்திக்கிறதோ வேஷ்டியோ அல்லது வஸ்திரமோ அதை உடுத்திக்கிறத பளிச்சுன்னு இருக்கணும். வஸ்திரேன வபுஷா அந்த ரூபமேவை தன் மகிமானம் வியாச்சஷ்டே. ஒருத்தருடைய வபுவை பார்த்தாலே அவனுடைய காம்பீரியம் தெரியணும். வாச்சா பேச்சு, வித்யா நாலெட்ஜ், வினயேனச்ச ஒபீடியன்ஸ். இந்த 5 வகாரை பஞ்சமிர்யுக்தா, இந்த 5 வா இருந்தது அப்படின்னு கேட்டா லைஃப்ல அவனுடைய சக்சஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அவனுடைய அப்லிஃப்ட்மெண்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த குழந்தைகள் 2 பேர் வந்த உடனே ஆச்சாரியனை பார்த்து சேவிக்கணும். பார்த்த பொழுது சேவிக்கணும். அப்படியே ராமனுடைய ஆட்டிடியூடு. தசரதன் வா போ இன்னும் ஒரு கால் வந்து போன்னுவான் ராமனை. வரச்செல்லாம் ராமன் சேவிப்பான். தசரதன் ஒவ்வொரு தடவையும் சேவிப்பான். இப்போதானே சேவிச்சுட்டு போனேன்னு சொல்ல மாட்டான். அப்படி சந்தியாவந்தனம் பண்ணால் அப்படி விழுந்து சேவிப்பான். அப்படி வந்து தசரதன் வானு கூட்டா சேவிப்பான். அதுக்கப்புறம் சாப்பிட வரைச்சே அவரை பார்த்து சேவிப்பான். அதை அப்படியே இந்த பசங்க ஃபாலோ பண்ணுறது, தன் ஆச்சாரியனை விழுந்து சேவிக்கிறது. கையில் அழகாக எப்பொழுதும் ஒரு வீணை மாதிரி ஒன்று வச்சுட்டு இருக்கா, குட்டியாக ஒரு வீணை வச்சுட்டு இருக்கா. தந்திரியிலேயே சமன்வித்தம். ஏக சந்த கிராகி, ஏகப்பட்ட சந்த அக்ராகி இல்லை. எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தாங்க. ஏக சந்த கிராகி அழகா விஷயத்தை கிரகிச்சுக்கலாம். பார்த்த உடனே சதுமேதாவினோ திருஷ்டுவா வேதேஷு பரிநிஷ்டிதோ, நன்னா அத்தியனம் பண்ணிருக்கா, நன்னா வால்மீகி இடத்துல அத்தியனம் பண்ணிருக்கா. வேதேஷு பரிநிஷ்டிதோ பாரங்கதர்கள். சதுமேதாவினோ திருஷ்டுவா வேதேஷு பரிநிஷ்டிதோ வேதோப பிரம்மணார்த்தாய தாவக்ராஹயத பிரபு. இதை நாம யார் மூலமா பிரச்சாரம் பண்ண நினைச்சுட்டே இருக்குச்சு. இந்த 2 பிள்ளைகள் வந்துட்டோடனே பகு சந்தோஷம் வால்மீகிக்கு. ஆனந்தம்னா ஆனந்தம், ஆச்சரியம்னா ஆச்சரியம். வேதோப பிரம்மணார்த்தா, இதுக்கு உபபிரம்மணம்னு பேரு. உப பிரம்மணம் அப்படி சொல்லக்கூடாது, உபபிரம்மணம் ஒரே வார்த்தை தான். அந்த இடத்துல இப்போ அழுத்தக்கூடாது, உபபிரம்மணம். ஏன்னா தமிழில் போட்டோன்னா இப்பு, சம்ஸ்கிருதத்தில் இப்பு கிடையாது அங்கே, அதான் பிரச்சனை, லிப்பு மாறிடும். அதை சம்ஸ்கிருதத்தில் உபபிரம்மணம் தான். உபபிரம்மணம் தமிழ் எழுதினா அப்படி படிப்பான். ரிஷிய ருஷின்னு எழுதுறோம் பாருங்க, அந்த மாதிரி தான். உபபிரம்மணம்னு அர்த்தம் வேதத்தினுடைய அர்த்த விசேஷங்களை விசதீகரணம் பண்ணக்கூடிய, எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியது. வேதத்துல தெளியான மனைநிலங்களாக இருக்கக்கூடிய வேதத்தின் அர்த்தங்களை நமக்கு காண்பிக்கக்கூடியது. நல்ல வேதாந்தார்த்தங்கள், வேதத்தின் கதைகள், ராமாயணம். இதை வேதம் படிச்சவாள் மூலமாகத்தான் பிரச்சாரம் பண்ண முடியும். நல்ல தபஸ் இருக்கிறவா மூலமாகத்தான் பிரச்சாரம் பண்ண முடியும். நல்ல ஞான வைராக்கிய அனுஷ்டானம் இருக்கிறவா கிட்ட தான் பிரச்சாரம் பண்ண முடியும்னு வால்மீகி நினைச்சுண்டு குஷலவர்களிடத்துல ராமாயணத்தை ஒப்படைக்கிறார். சரி, கொடுத்தாச்சு ராமாயணத்தை, உபதேசம் பண்ணி எடுத்து எங்க போய் பிரச்சாரம் பண்றதுனர். அப்பதான் இன்விடேஷன் வருது. ராமபிரான் நைமிஷாரண்ய கஷேத்திரத்துல அஸ்வமேத யாகம் பண்றான்.
அஸ்வமேத யாகம் பண்ண போறார். அந்த அஸ்வமேத யாகத்திற்கு மகர்ஷிகள் நீங்களும் உங்களுடைய சிஷ்யர்களோடு சேர்ந்து வர வேண்டியது. அந்த காலத்தில் ஆச்சாரியர்களுக்கெல்லாம் இன்விடேஷன் போச்சுன்னா அவள் என்ன பண்ணணும், அவள் சிஷ்ய பிரசிஷ்யாலோட வருவா. அப்படி வரணும். நீங்கள் உங்கள் சிஷ்யாலாம் அழைச்சின்னு வாங்கோ, அவளெல்லாம் அங்கே சபை நடக்கும், வாக்கியார்த்தங்கள் சொல்லுவா, யார் யார் என்னென்ன பாடம் சொல்லி வச்சிருக்கான்றதை காமிப்பா. ஓ, இவ இந்த காலக்ஷேபம் பண்ணுறாளா, அவள் அந்த காலக்ஷேபம் பண்ணுறாளா, அவள் ஏதோ வாசிட்டு காலா இதை வாசிட்டு காலா சொல்லுவா. ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்துவா. அதெல்லாம் வர வேண்டும். பெரிய யாகசாலை நடக்கிறது, தியரி ப்ராக்டிக்கல் நடக்கும். இங்கே நடக்கச்சே சில சமயம் தியரிட்டிக்கல் நாலேஜ் இருக்கும், அங்கே போனால் ப்ராக்டிக்கல் நாலேஜ் வரும். நிறைய பேர்கிட்ட பழகலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், ராஜாக்களை பார்க்கலாம், ராஜாக்களுடைய காம்பீரியம் தெரியும், பல மக்களுடைய நாகரீகங்கள், பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள் தெரியும். இதான் சரியான சமயம்னு வால்மீகி நீங்கள் நைமிஷாரண்யத்துக்கு போங்கன்னு அனுப்புகிறார் பசங்களை. இப்பயும் போனீங்கன்னா நைமிஷாரண்யத்துக்கு பின்னாடி தான் பிட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. அதான் லக்னோ இந்த பக்கம், இந்த பக்கம் நைமிஷாரண்யம், அந்த பக்கம் பிட்டூர். அதான் வால்மீகி ஆசிரமம், வால்மீகி ஆசிரமம்னு சொல்லுவாங்க அந்த ஊரை. அங்கேருந்து நைமிஷாரண்யத்துக்கு வரணும். அயோத்தியிலேருந்து நைமிஷாரண்யத்துக்கு ராமன் வந்துட்டான். அங்கே தான் யாகம் நடக்க போகுது. சரி, நீங்கள் கிளம்புங்கோ. கிளம்புச்சே என்ன பண்ணணும்னு அங்கே போங்கோ, போய் ராஜசபையில் இதை கானம் பண்ணுவோம். கானம் பண்ணினா ராஜா சம்பாவனை பண்ணுவான். சம்பாவனை பண்ணினா என்ன பண்ணணும்? நாங்கள்லாம் மகரிஷிகள், ஏதோ ஆசிரமத்தில் காய்கனி கிழங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த பணத்தினால எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? எங்களுக்கு அனுகிரகம் இருந்தால் போதும், ராஜா எங்களுக்கு அனுகிரகம் பண்ணால் போதும். இத்தனை மகரிஷிகள் நடுவில், இந்த மகான்கள் நடுவில் இதை சொல்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, அதுவே எங்களுக்கு பெரிய பாக்கியம்னு சொல்லிடுங்கோன்ட்டு. சரி, நீங்கள் யாருன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன்? அதான் கேள்வி. இதெல்லாம் ஓகே, நீங்கள் யாருன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன்? நாங்கள் வால்மீகி மகரிஷியுடைய சிஷ்யர்கள்னு சொல்லுவோம். அவ்வளவுதான்டா, கிளம்புங்கடான்ட்ட. இதுதான் குவாலிஃபிகேஷன், இதுதான் குவாலிஃபிகேஷன். நான் இந்திரனா சந்திரனா யார் தெரியுமா? எங்கள் அப்பா பேர் தெரியுமா? எங்கள் அம்மா பேர் தெரியுமா? நீங்கள் யார்? எது ரெக்கக்னேஷன் அப்படின்னா ஆச்சாரியனுடைய சம்பந்தம் தான் ரெக்கக்னேஷன். நீங்க யாருன்னு கேட்டா நாங்க வால்மீகியினுடைய சிஷ்யர்கள் அப்படின்னுவான். சரி, சந்தோஷம், போயிட்டு வாங்க. சக்கரவர்த்தி திருமகனுடைய சதஸ். இவன் அந்த தெருக்கள்ல பாடிட்டு போறான். எல்லாரும் ஆச்சரியப்படுறான். சின்ன வயசுல ராமலட்சுமணர்களை பார்த்தவாளுக்கு தெரிகிறது என்னன்னா, ராமலட்சுமணர்கள் நல்ல ராஜாக்களா இருந்தா, நல்ல ஆடை ஆபரணங்களோடு இருந்தா. ஆனா இந்த பசங்க மரவுரி வல்கலதாரிகளா இருக்கே, என்ன சம்பந்தமா வளர கண்டுபிடிக்க முடியல. ஆனா அப்படியே டிட்டோவா இருக்கு. ஒரு கிழவர் அங்கேருந்து வரார், அப்படியே அந்த குழந்தைக்கு திருஷ்டி வலிக்கிறார். டேய், என் பையன் ராமனை பார்க்கிற மாதிரியே இருக்குடா, என் லக்ஷ்மணனை பார்க்கிற மாதிரியே இருக்குடா, பசங்களா அவங்களுக்கு ஒரு குறவும் வராதடா அப்படின்னு திருஷ்டி வலிக்கிறார். இன்னொருத்தர் அப்படியே வரார், அந்த குழந்தைகளை பார்க்கிறார்.
கிருஷ்ணாஜனம் வச்சுருக்க, மான் தோல் சின்னதாக ஒரு கிருஷ்ணாஜனம் வச்சுருக்கு. அதை மடித்து மடித்து அதை எடுத்து, பசங்களா சுத்தமாக இருக்கேடா, சுத்தியாக தான் இருக்கேடா, எனக்கு உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் போல ஆசை இருக்குது, என்ன இந்தா வச்சுக்கிறேடா, வாங்கிக்கிறேடா, ஏன்னா இதுக்கு யாருக்கிட்டையும் எதுவும் வாங்க மாட்டேன்றதோ இல்லையோ. என்னென்ன யஜ்ஞோபவீதம் நன்னா அவரே ஷண்ணவதி போட்டு அதை பிரதிஷ்டை பண்ணி சுத்தமாக கிருஷ்ணாஜனத்தில் அதை ஆச்சாரமாக கொண்டு வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறது. அவரால் அதுதான் முடியும். ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்றார், ஒருத்தர் கிருஷ்ணாஜனம் கொடுக்குறார், ஒருத்தர் குண்டிகை கமண்டலம் கொடுக்குறார், ஒருத்தர் ஜபமாலை கொடுக்குறார். அந்த பசங்க அதெல்லாம் வாங்கிக்கிறது. ராஜசபைக்கு வந்தது. ராமன் ராஜா கூப்பிட்டான், பாடுறா அப்படின்னு நான் எல்லாரையும் பாட சொன்னான். பசங்க பாட ஆரம்பிச்சது. ராம கானம் பண்றது, ராமாயணத்தை கானம் பண்றது. சபையோர்கள்லாம் மெய்மறந்து கேட்டுட்டு இருக்கா, ஆச்சரியமா ஆனந்தத்துல கேட்டுட்டு இருக்கா. யாருக்கும் தெரியாமல் ராமன் கீழே வந்து உட்கார்ந்து கேட்டான், சீதாயாச்சரிதம் மகத். இதுக்கு ராமாயணம்னு பேரு, சீதாயாச்சரிதம்னு பேரு, பௌலஸ்தியவதம்னு பேரு. இது சிறையிருந்தவள் ஏற்றம் இல்லையா, பிராட்டினுடைய சரித்திரம் இல்லையா, இதை நாம சிம்மாசனத்துல உட்கார்ந்து கேட்கக்கூடாது. அப்படி இறங்கி கேட்கிறான். முதல் நாள் ராமாயணம் முடிஞ்ச உடனே லக்ஷ்மணனை கூப்பிட்டு இந்த பசங்களுக்கு 18,000 பொற்காசுகள் கொடு அப்படின்னு உடனே, எங்க வாண்டாம், எங்க மகரிஷி சொல்லிட்டார், யாருக்கிட்டையும் யாச்சகம் வாங்கக்கூடாது, ராஜாவுக்கு திருப்தி வந்தா போதும், மக்களுக்கு திருப்தி வந்தா போதும், மக்கள் எல்லாரும் ஆனந்தமா இதை செவிமெடுத்தா போதும், அதை தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், நீங்க பெரியவர் இல்லையா, உங்க அனுகிரகம் எங்களுக்கு இருந்தா போதுங்க. ஆச்சரியம். இதை விட உலகத்துல வேற என்ன ஆச்சரியம்? இந்த பிள்ளைகளிடத்துல இவ்வளவு மெச்சூரிட்டியான வியந்து போனான். அந்த சபைக்கு வால்மீகி மகரிஷி வரார். பிள்ளைகள் கானம் பண்ண ஆரம்பிக்கிறார். ஸ்ரீமத் ராமாயணம் என்னும் அற்புதமான சரித்திரம் ஆரம்பமாகிறது. ஸ்ரீராமனுடைய அவதார மகோத்சவம், சீதா கல்யாண வைபவங்களை நாம் தொடர்ந்து அனுபவிக்கலாம். சதுர்முகேஸ்வர முகைஹி புத்திரபௌத்ராதிசாலினே நம சீதா சமேதாய ராமாய கிருஹமேதினே. ஸ்வஸ்தி பிரஜாப்யః பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹீம் மஹீஷாः கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகாः சமஸ்தாः சுகினோ பவந்து. வாழியணிதோ புல்வருடிகமான் தாசிரியன் வாழியவன் பாதாரவிந்தமலர் வாழியவன் கோதிலா தாழ்மலரை கொண்டாடி கொண்டிருக்கும் தீதிலா நல்லோர் திரள்.